பெண் என் புருஷன் தூக்கத்துல இருந்து சாப்பிட்டுட்டு படுக்கிறாரு டாக்டர் ஏன்னு தெரியல.
டாக்டர் இது கூடவா தெரியல? பகல் பொழுதெல்லாம் வீட்டு வேலை அதிகமா இருக்கிறதால தூக்கத்திலேயாவது எழுந்து சாப்பிடுவோம்னு சாப்பிடறாரு போல. ரமேஷ் ஒருத்தன் புக்கு பார்த்துக்கிட்டு பழம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தானா ஏன்?
சுரேஷ் தெரியலையே.
ரமேஷ் ஏன்னா அவன் சாப்பிட்டது நாவல் பழமா.
மாமியார் ஏண்டி உன்னை கோலம் தானே போட சொன்னேன் அதுக்கு ஏண்டி இவ்வளவு கேவலமா போட்டு வச்சிருக்க? மருமகள் அப்பதானே நீங்க அழிச்சிட்டு போடுவீங்க அத்தை அதான்.
ஒருவன் ஒருத்தன் கருப்பு கண்ணாடி போட்டுக்கிட்டு தான் நைட்டு வெளியே போவானா ஏன்?
இன்னொருவன் தெரியலையே.
ஒருவன் இருட்டை பார்த்து பயப்பட தேவையில்லையாம் அதான். ஒருவன் ஒருத்தன் செவ்வாய்க்கிழமை தான் பழம் வாங்கி சாப்பிடுவானா ஏன்?
இன்னொருவன் தெரியலையே.
ஒருவன் ஏன்னா அவன் வாங்கி சாப்பிடுறது செவ்வாழையாம். ஒருவன் ஒருத்தன் ஸ்கூல்ல கிளாஸ்ல உட்காரும் போது ஐஸை எடுத்து வச்சுக்கிட்டு தான் உட்காருவானா ஏன்?
இன்னொருவன் தெரியலையே.
ஒருவன் ஏன்னா அவனுக்கு அதான் கூலிங் கிளாஸாம்.